நீங்களும் காப்பி குடிக்க சொன்னா குடிக்க மாட்டேங்கீங்க. காப்பி குடிச்சா நல்லா தெம்பா இருக்கலாம்ல. இல்லம்மா வேண்டாம், நீ குடிங்க. இப்பதானே பால் காய்ச்சி முடிச்சிருக்கு. அப்ப பால் குடிச்சோம்ல, உடனே எப்படி காப்பி குடிக்க முடியும்? நீங்க குடிங்க. ஓ, அப்ப என்ன பார்த்தா பாலும் குடிச்சிட்டு காப்பியும் குடிச்சிட்டு எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் குடிச்சிக்கிட்டு தின்னுக்கிட்டு கிடக்கவா மாதிரி இருக்கு, அப்படித்தானே? ஐயோ என்னம்மா நீங்க, நான் அப்படி சொல்ல வரல. அது வந்து என்னன்னா காஃபி இப்போ போய் குடிப்பாங்களா? மதியம் ஆயிட்டு இந்த நேரத்துல எப்படிம்மா காப்பிலாம் குடிக்க முடியும்? அதனாலதான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை. காப்பி குடிக்கிறதுல என்ன இருக்கு? பால் குடிச்சிட்டு காப்பி குடிக்க கூடாதுன்னு எதுனா இருக்கா என்ன சொல்லுங்க?
காஃபி இல்லாம எங்க பாட்டிக்கு இருக்கவே முடியாது. தாத்தா இல்லாம கூட இருந்துருவாங்க, ஆனா காஃபி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. என்ன பாட்டி?
ஆமா, இவன் பார்த்தான். ஏம்ல உன்கிட்ட யாராச்சும் கேட்டாங்களா? ஆமாய்யா, நீ நட்டமாவே நின்னுகிட்டே இருக்க, இப்படி உட்காரு.
அச்சோ நானா? வேண்டாம் வேண்டாம் பாட்டி.
ஏம்ல உட்காரதானே சொன்னேன், ஏதோ கோலை குத்தம் பண்ண சொன்ன மாதிரி நானாங்கிற. ஏம்ல?
சில ம், என் பொண்டாட்டி நின்னுகிட்டு இருக்கா, நான் மட்டும் எப்படி பாட்டி உட்கார முடியும்? அதான் ஒரு மரியாதை.
ம் உன் மரியாதையை தூக்கி குப்பையில போடி. மரியாதையம்ல மரியாதை, ரொம்ப தானே ஓரா போயிட்டு கிடக்க நீ.
பாட்டி நான் என் பொண்டாட்டி முன்னால உட்கார மாட்டேன் பாட்டி.
ம் ஏதோ பிளான் பண்ணிட்ட. ம் நடத்து நடத்து. <laughs> அப்படியப்பா தம்பி, நல்லாதான் இருக்கு.
ஐயோ உண்மையாதான். ஏதோ நான் கிண்டலுக்காண்டி சொல்றேன்ல நினைக்காதீங்க, உண்மையாதான். ஆணு கிட்ட வேணா கேளுங்க, என் பொண்டாட்டி மேல எனக்கு அவ்வளோ பயம்.
ரகு,
என்ன?
இப்ப எதுக்கு எதை எதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். என் மேல என்ன பயம் உங்களுக்கு? ஆ?
அப்போ பயம் இல்லையா என்ன? என் பொண்டாட்டிய பார்த்தாலே பயமா தான் இருக்கு, ஏதாச்சும் நடந்துருமான்னு.
ம்?
ஐ மீன் என்ன சொல்ல வந்தேன்னா நானே மறந்துட்டேன். அப்புறம் யோசி தனியா இருக்கும்போது சொல்றேன். இப்ப எல்லாரும் இருக்காங்க பத்தியா, நல்லா இருக்காது அதான்.
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல, உங்க வாழை சுருட்டி வச்சுக்கிட்டே இருங்க. வர வர கொழுப்பு அதிகமாயிட்டு. ஆமா, இப்ப எதுக்கு சிரிக்கீங்க?
<laughs> சும்மா.
நீங்க சும்மாலாம் ஒன்றும் சிரிக்க தேவையில்ல.
அப்போ ஒரு உம்மா கொடுத்துட்டு சிரிக்கவா?
ரகு,
இல்ல ஒரு ஃப்ளோல அப்படி வந்துருச்சு. ஓகேனா எனக்கு ஓகே தான்.
ஓகேலாம் இல்ல, திரும்புங்க, ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாமா? நான் எதுவும் தரவே இல்லையே. அப்போ வேணும்னு அர்த்தம் அப்படிதானே? எனக்கு தெரியும் பொண்ணுங்க பாஷையில வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா வேணும் வேணும்னு அர்த்தம் அப்படிதானே? ம்
ம் அப்படிதான். ஆமா ஆமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு திரும்புங்கன்னு சொன்னேன்.
ஹலோ,
அணுலாம் இல்ல, அணு ஊருக்கு போயிட்டா, திரும்புங்க.
அப்ப இங்க நிக்கிறது யாருடி?
விளையாடாதீங்க ரகு.
சரி கூப்பிடாத, நம்ம டீலிங் அப்புறம் வச்சுக்கலாம்.
அப்புறம்லாம் எதுவும் இல்லை.
அப்போ இப்பவே தரியா?
இல்ல இல்ல இல்ல, அது வந்து நான் எதுவும் சொல்லல.
அப்ப இருக்கு.
நீங்க சும்மா சும்மா எதையாச்சும் பேசாதீங்க, திரும்புங்க.
ஏல பேராண்டி,
ஆ சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் பாட்டி.
நீ பேசுனதுலாம் போதும்ல, பக்கத்துல தான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
திரும்புங்க.
பாட்டி
பாட்டி தான்ல, பாட்டி தான், எல்லாம் பாட்டி கேட்டேன்.
ஆஹ் அதெல்லாம் இருக்கட்டும் பாட்டி.
ஆ, ஆமா, முத்துமாரி என்னாச்சு? பிரியா ஏன் வரல?
முத்துமாரி வீடு வரைக்கும் வந்தான்ப்பா. வந்துட்டு ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா எங்களை விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டான். இந்த பூஜை பொருள் அதுக்கப்புறமா கொஞ்சம் சாமான்லாம் தேவைப்பட்டுச்சு, அது எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்ததுல அவன் தான். வீடு வரைக்கும் வந்தான், என்ன காரணம் தான் தெரியல, அவசர அவசரமா கிளம்பி அப்படி அப்படியே போயிட்டான். என்னன்னு சொல்லல கேட்டதுக்கு. ஐயோ கடவுளே, என்னாச்சுமா? இல்ல ஏதோ அவசர அவசரமா கிளம்புனாதான் சொல்றாங்க. பிரியாக்கு வேற நேத்து உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கு. அதான் பிரியாக்கு ஏதாச்சும் உடம்புக்கு எதனா முடியாம இருந்திருக்குமோ, அதனாலதான் பிள்ளை வாசல் வரைக்கும் வந்துட்டு அப்படியே போயிட்டோ. முத்துமாரி எப்பவுமே வீடு வரைக்கும் வந்துட்டு இப்படி போக மாட்டாரு, உள்ள வரைக்கும் வந்து சொல்லிட்டு தானே போகும் தம்பி. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்ல. அது எப்படிமா உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்ப எப்படி பிரியாக்கு ஒண்ணும் இல்லைன்றீங்க? ஏன்னா பிரியா எங்க கூட தானே இருக்கா, அப்ப எங்களுக்கு தானே தெரியும் பிரியாக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவன் வேற வேலை விஷயமா போயிருக்காமா, பிரியா விஷயமா இல்ல. ஓ அப்படியா, சரி சரி. அங்கன கூட்டிட்டு போயிட்டீங்களாமா? ம் ஆமாம்மா, இங்க சாப்பிடாம கடந்துதான் உடம்பு ரொம்ப முடியாம இருக்கே அப்படின்னு டாக்டர்லாம் சொன்னாங்க. சரி அங்கன கூட்டிட்டு போனா கூட கொஞ்சம் சாப்பாடுலாம் பார்த்து இருந்து கொடுக்கலாம், இன்னும் நாலஞ்சு நாள்ல பிள்ளை பிறந்துரும்னு வேற சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு நம்ம தானே பார்க்கணும். அவங்க அம்மாவும் இப்ப வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காங்களாம். உங்களுக்கு தெரியாததா என்ன? ஆமாம்மா, என் பொண்ணு மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கன போய் கிடக்கா. மாமியாரை விட்டுட்டு வர முடியாத நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த மாதிரி நிலமையில என்னதான் பாத்துக்க சொன்னா பிள்ளை பேர்லாம் நானே என் மருமவளும் பாத்துக்கலாம் தான் இருந்தோம். இப்போ நீங்களே கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டீங்க. பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் இங்க கூட்டிட்டு வந்துக்கிறோமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன் உங்களுக்கு மட்டும்தான் பேரன் பேத்தி வர போறாங்களா என்ன, எனக்கு இல்லையா? அப்படிலாம் இல்லைம்மா, நாங்களே பாத்துக்கிறோம். அம்மா ஸ்தானத்துல இருந்து இளவரசி இருக்கா, மாமியார்ல இருந்து நான் பாத்துக்க போறேன். அப்புறம் என்ன? ஆமாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க நல்லபடியா பாத்துப்போம். ம் சரிங்கம்மா.
ஆ, பாட்டி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, ஒரு முக்கியமான ஃபைல் எடுத்துட்டு வரணும், நான் போய் எடுத்துட்டு வரேன். ஹலோ வா.
முடியாது, போங்க.
வரமாட்டேன்.
மாட்டேன்.
ஏய் ஏன்டி கத்துற?
இப்ப நீங்க போற நான் கத்துவேன்.
முக்கியமான ஃபைல் எடுக்கணும்னு தான் சொல்றேன்.
அந்த முக்கியமான ஃபைலு என்னன்னு எனக்கும் தெரியும். போங்க, போயிட்டு புது வீட்டில் என்ன ஃபைல் தேட போறீங்க?
ஏய் அதான் சொல்றேன்டி, முக்கியமான ஃபைலு இப்ப அர்ஜென்ட்டா வேணும்.
அர்ஜென்டெல்லாம் தர முடியாது, போங்க.
என்ன தர மாட்டேன்?
ரகு விளையாடாதீங்க.
சீரியஸாவே விளையாடல, முக்கியமான ஃபைல் ஒண்ணு காணும், அதை தேடணும், அவ்வளவுதான். நீ தான் எனக்கு ஏதோ தரன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அஹ் வந்து தந்தா கூட பிரச்சனை இல்லை, அந்த ஃபைல் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தேடு.
ஆ நான் தேடணுமா? சின்ன உளறிட்டு இருக்கீங்க, போங்க.
அப்போ நீ வரமாட்ட அப்படிதானே?
வாய்ப்பே இல்லை, இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. சின்ன சொன்னாலும் இங்கேருந்து வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். இப்போ என்ன பண்ணுவீங்க? போங்க.
ஓ மேடம் அப்படி. உம், உன் வாயாலே இப்ப வரேன்னு சொல்ல வைக்கவா?
ரகு
ரகுவே தான்.
சத்தியமா சொல்றேன், என் வாயால சொல்ல மாட்டேன். நான்லாம் வரமாட்டேன், போங்க.
ஓ அப்படி. ம் அத்தை
ரகு.
என்னப்பா?
அத்தை பாருங்க அத்தை, முக்கியமான ஃபைலு எல்லா டாக்குமெண்ட்டும் இவகிட்ட தான் கொடுத்தேன். வந்து எடுத்து கொடுன்னா என்னால எடுத்து தர முடியாது அப்படின்னு சொல்றா. என்ன அத்தை நீங்க உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க.
அனு போமா, போய் எடுத்து கொடுத்துட்டு வா.
இப்ப வந்துதானே ஆகணும். மவள இப்ப என்ன சொல்லுவேன், வந்துதானடி ஆகணும்.
ரகு.
அத்தை.
ரகு, வர வர உங்க அட்டகாசம் தாங்க முடியல உங்களை.
இப்ப சொல்லு, வரியா இல்லையா?
இல்லை.
ம் சொல்லு பாட்டி.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், வேலைக்கு போறது யாரு?
இது என்ன பாட்டி கேள்வி, நான் தான் வேலைக்கு போறேன்.
அப்போ அந்த ஃபைல் யாருது?
என்னதுதான் பாட்டி.
ஆ, உன் ஃபைலை நீ தானே தேடி எடுக்கணும். ஒரு ஒரு ஃபைலை எங்க இருக்கு ஏது இருக்குன்னு பார்த்து எடுக்க வேண்டியது நீ தானே. அவளை ஏமல வம்படியா பிடிச்சி இழுத்துக்கிட்டு போனோம்னு நினைக்க நீ? ஆ, பிள்ளையா காலையில வச்சு அங்கன்னு எங்கன்னு ஓடிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கு. இப்பவும் மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பாரு.
சிரிக்கிற நீ.
இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஃப்ராடு இருடி உனக்கு இருக்கு பாட்டி. அது இல்ல பாட்டி, அஹ் எந்தெந்த ஃப்ளைட்டு எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு அணுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, நான் முக்கியமான ஃப்ளைட்லாம் அணு கிட்ட தான் கொடுத்துருக்கேன். நீ தானே பாட்டி சொல்லுவ, பொண்டாட்டிய நல்லா பத்திரமா பாத்துக்கணும், பத்திரமா பாத்துக்கிறது மட்டும் போதாது, வீட்டு பொறுப்பு எல்லாத்தையுமே அவகிட்ட கொடுக்கணும்னு சொல்லி. ம் இப்போ இங்க அவ தானே குடும்ப தலைவி, சோ எல்லா பொறுப்பையும் அவகிட்டயே கொடுத்துட்டேன், ஆபீஸ் பொறுப்பையும் சேர்த்து. அதான் அந்த ஃபைல் அவகிட்ட தான் இருக்கு பாட்டி.
எப்படியெல்லாம் போய் சொல்றாங்க. ரகு, நீங்க இருக்கீங்க பாருங்க.
அனு போமா, தம்பி எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கு, பேட்டி எடுத்து கொடுத்துட்டு வர வேண்டியதானே. தம்பி கேட்கறத குடு போ.
ஆ ஆமா அத்தை, நான் கேட்கறத கரெக்டா கொடுத்துட்டேன், நான் ஏன் கேட்க போறேன் சொல்லுங்க.
ஆ, அது வந்துமா.
என்ன பிள்ளையோ, புருஷன் காலு கணக்க நின்னுக்கிட்டு இருக்கான், நீ நிக்கேன்னு சொல்லிட்டு அவனும் உன்னை தாங்க தான் செய்யறான். அவன் ஒரு வேலை செஞ்சு கொடுன்னு கேட்கா நீ முடியாதுன்னு வம்படியா நின்னுக்கிட்டு இருக்க. இந்த பிரியா பிள்ளை கூட முத்துமாரி கூப்பிட்டா தோ வரேன்ட்டு வம்படியா ஓடும். நீ என்னன்னா அமைதியா நின்னுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. போ, போய் அவ கேக்குறத எடுத்து கொடுத்துட்டு வா போ.
ஆ கரெக்டா சொன்னீங்கம்மா, எடுத்து கொடுத்துட்டு தான் வரணும்.
ரகு.
அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, வரேன்னு சொல்லி சொல்லி.
அனு போமா.
உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதோ.
<laughs> இப்ப வந்து தானே ஆகணும். ஓய் இப்ப வரியா?
வரேன் போங்க.
ம், சீக்கிரம் வா, லேட் பண்ணிடாத, மாமா ரொம்ப வெயிட் பண்ற.
போங்க வரேன்.
ம் சீக்கிரம் வந்துரு.
ம் Ma'am, last three to five papers ma'am, discharge file ma'am. அந்த அஞ்சு பேஷண்ட்டும் இன்னைக்கு டிஸ்சார்ஜுக்காண்டி ரகு சார் வந்து பார்த்துருந்தாரு. அவர் இன்னைக்கு வர முடியாத சுச்சுவேஷனில் மேம் வந்து ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. மேமும் சடனாக இன்னைக்கு லீவ் சொல்லிட்டாங்க. அதான் மேம் உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்கள் பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா டிஸ்சார்ஜுக்கான ஃபார்ம் நான் ஃபில் பண்ணிடுவேன் மேம். ஓகே, நான் செக் பண்ணிட்டேன் அது ஆல்ரெடி. சரிங்களா? ஆ, நான் என்ன பண்ணுறேன், ஒன்ஸ் நான் ஆதிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆதி வந்து ரவுண்ட்ஸ் வரும்போது ஃபுல்லாக அந்த ஃபைவ் ஃபைவ் ஆர் சிக்ஸா ஃபைவ் தான் மேம். ஓகே, அந்த ஃபைவ் பேஷண்ட்டையும் ஆதி டீல் பண்ணிப்பான், சரிங்களா? டிஸ்சார்ஜ்க்கான ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சைன் வந்து ஆதி பார்த்துப்பான். ம் ஓகே மேம். ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த லாஸ்ட்டு லேபர் பெயின்காக வந்திருந்தாங்களே, நம்ம கூட ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம்ல சடனாக ma'am, Kavitha patient. Yeah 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 right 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 Kavitha patient. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பெயின் கில்லர் வந்து கொடுத்துருக்கோம். பட் ஆனால் அவங்களுக்கு இன்னுமே வந்து சப்ளிமெண்ட்டாக அதிகமான மெடிசன் இன்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பேபியோட வெயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் வேணும், சரிங்களா? அந்த ஃபைலை நான் இன்னும் அப்சர்வேஷனில் பார்க்கவே இல்லை. ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி எனக்கு ஈவினிங் நான் ஷிஃப்ட் இல்லை, மார்னிங் தான் ஷிஃப்ட் இதோட, சரிங்களா? மார்னிங் ஷிஃப்ட் எனக்கு சப்மிட் பண்ணிடணும். காலையில் வந்தோடனே ஃபஸ்ட்டு பேப்பர் அந்த டாக்குமெண்ட்டாக தான் இருக்கணும். Okay sure ma'am. Okay ma'am. Food ரிலேட்டடாக ஏதாச்சும் கொஸ்டின் என்கொயரி பண்ணாங்கன்னா நம்ம டயட் சார்ட் மாதிரி போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை கொடுங்க, அதுவே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லுங்கள். ம் ஓகே மேம். ம் சரிங்க ரீனா, நீங்கள் போங்க. Okay ma'am. நீ ஏன் கார்த்திங்க வந்து உட்காந்துட்டு இருக்க? நீ வீட்டுக்கு கிளம்பலாம்ல?
உனக்கு ஷிஃப்ட் முடிகிற டைமிங் தானே. ராக்கிக்கும் இன்னைக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்லிட்டாங்க. அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு இன்னைக்கு ஷிஃப்ட் செவன் ஓ கிளாக் தான். நான் அது வரைக்கும் டியூட்டி பார்த்து தான் ஆகணும். ஸோ நான் வீட்டுக்கு வர நேரமாகும். நீங்கள் கிளம்புங்க ரெண்டு பேரும், சரியா? வீட்டுக்கு போயிட்டு அத்தைக்கு அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி டேப்லெட் கொடுப்போம்ல, அந்த டேப்லெட்டை கொடுத்துருங்க.
இவ்வளோ டயர்டா இருந்துட்டு எப்படி வேலை செய்ய முடியும்? வீட்டுக்கு கிளம்பி வா, கிளம்புவோம்.
ஆமாம், இந்த ஹாஸ்பிட்டலோட எம்டி நீ தானே? ஸோ நீ சொன்னால் நான் அப்படியே கிளம்பி உன் பின்னாடியே வந்துடணும். அமைதியாக போ கார்த்தி. இது இப்படிலாம் வர முடியாது, டயர்டாக இருக்க தான் செய்யுது. எனக்கு நாளைக்கு லீவ் தந்துடுவாங்க. ஸோ அதனால நான் கண்டினியூவாக சேர்த்து பார்த்துட்டு இருக்கேன், சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நிறைய நாள் நான் பார்த்துருக்கேன். அதனால எதுவும் ஆகாது, நீ பயப்படாத. நீ ராக்கி அண்ணாவை கூட்டிக்கிட்டு டிஸ்சார்ஜ்க்கான ஃபார்ம் சிஸ்டர் கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மில் சைன் பண்ணாதான் டிஸ்சார்ஜுக்கான ப்ரொசீஜர் முடியும். ஸோ நான் அது சைன் பண்ணிடுறேன், ஓகேவா? நீ அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வாங்கிட்டு வா.
அவன் கிடக்கா பைத்தியக்காரன், அவனை டிஸ்சார்ஜ் பண்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நீ உன் உடம்ப நல்லபடியா பாத்துக்கணும் ஜெனிஃபர். விளையாடிக்கிட்டு இருக்கியா? வா, முதல்ல உன் உடம்ப பாத்துக்கோ.
எங்கவா?
எங்க வா, வீட்டுக்கு தான் கூப்பிடுவேன்.
வாய்ப்பே இல்லை, வேலை செஞ்சே ஆகணும்.
அங்க உடம்பு கண்டிஷன் ஒண்ணு இருக்குல்ல ஜெனிஃபர். இப்படி உன்னையே வருத்திக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு?
நம்மளுக்காண்டி, உனக்காண்டி, எனக்காண்டி, நம்ம குழந்தைக்காண்டி போதுமா?
என்ன சொன்ன?
அது வந்து நம்மளுக்காண்டின்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் என்னமோ சொன்ன. என்ன சொன்னேன்னு சொல்லு.
உனக்காண்டி எனக்காண்டின்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, அதுக்கும் அப்புறமா ஒண்ணு சொன்னேன். தயவு செஞ்சு ரிப்பீட் பண்ணு ப்ளீஸ், என்னை ஏமாத்திராத, சொல்லு.
அது வந்து நம்ம ஃபியூச்சருக்காண்டின்னு சொல்ல வந்தேன், அதை தான் அப்படி சொல்லிட்டேன்.
பொய் சொல்லாத ஜெனிஃபர். ப்ரெக்னெண்டா இருக்கியா? ஏன் ஜெனிஃபர் என்கிட்ட சொல்லவே இல்லை? நீ ப்ரெக்னெண்டா இருக்கன்னு என்கிட்ட இருந்து மறைச்சிட்டியா ஜெனிஃபர்? நான் எனக்கு புரியல ஜெனிஃபர். சொல்லுடி, வாயை திறந்து ப்ரெக்னெண்டா இருக்கியான்னு கேட்டேன். ஏன் ஜெனிஃபர் என்கிட்ட சொல்லவே இல்லை? எப்போ கன்ஃபார்ம் பண்ண? என்கிட்ட ஏன்டி மறைச்ச? இவன்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு நினைச்சிட்டியா? ஆ, உன்கிட்ட தான் கேட்கறேன் ஜெனிஃபர்.
சிச்சு லூசே, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ப்ரெக்னென்ட்டாக இருந்தால் உன்கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்லுவேன்? ஆளை பெற சும்மா கண்ட கண்ட கனவெல்லாம் கண்டுட்டு இங்கே வந்து உளறிட்டு இருக்காத. ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணுமே நடக்காம எப்படி ப்ரெக்னென்ட் ஆக முடியும்? பைத்தியக்காரா.
ஆமால, இந்த விஷயத்த மறந்துட்டேன். ஷோ, நான் ஒருத்தன் அறிவு கெட்டவன்.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, அந்த மண்டையில களிமண்ணை தவிர மூளை எதுவுமே இல்லைன்னு. இருந்தாதான் அது ஒர்க் ஆகாது, அப்படிதானே? ஷோ, ஆனா நீ இருக்க பாரு, சொல்லலையா சொல்லலையான்னு கேட்கறியே, கொஞ்சமாச்சும் என்ன பேச விட்டா தானடா சொல்ல முடியும். அவசரம் கொடுக்க ஆளை பாரு, ஆளை ப்ரெக்னென்டா இருக்காங்க உனக்கு, ப்ரெக்னென்ட்டு போயிரு அப்படி வெளியே. அவ அவ இருக்க டயர்டுக்கு.
சில்ல ஜெனிஃபர், நீ நம்ம குழந்தைன்னு சொன்னியா, அதான் நான் கூட நம்ம குழந்தை தான் வரப்போதோன்னு கொஞ்சம் ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. ம் எனக்கும் ஆசையாக தான் இருக்கு, ஒத்துக்க மாட்டேங்கிறியே.
நம்ம பிளான் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டான் சாருக்கு? அத்தையோட மெடிக்கல், அதுக்கப்புறம் கௌசியோட படிப்பு செலவு, அதுக்கப்புறம் சார் வாங்கி வச்சிருக்க கடனை அடைக்கணும், அதுக்கப்புறம் என்னுடைய எஜுகேஷன், இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அதை பற்றி யோசிக்க முடியும். புரிஞ்சிச்சா? அது வரைக்கும் அமைதியா இருங்க, பல்ல பல்ல கட்டாம பல்ல மூடுங்க.
அது இல்லை ஜெனிஃபர், அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். நீயும் வேலைக்கு போற, நானும் வேலைக்கு போறேன், கை நிறைய சம்பாதிக்கிறோம். கௌசிய கண்டிப்பா பாத்துக்க தான் போறோம். ஆப்வியஸா அம்மாக்கு இங்க ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான். என்னோட கடன் இன்னும் ஒன் லேக் தான் இருக்கு, அது இன்னும் டூ மந்த்ஸ்ல முடிஞ்சிரும். உன்னோட படிப்பு அஃப்கோர்ஸ் அது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. குழந்தையும் முக்கியம் இல்லையா? ம் அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் மந்த் டீம் லீடா ப்ரொமோட் வர பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ
ஸோ வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கணும் அதானே?
ஏய் அப்படி சொல்லலடி.
அப்போ வேற எப்படி?
இல்ல பாப்பா ரெடி பண்ணுவோமா?
ம் அடி ரெடி பண்ணுமா?
ஜெனிஃபர்.
என்ன நோனிஃபர், அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். ஆமா, நான் இன்னும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு மேலே ஹையர் ஸ்டடீஸ் ஏதாச்சும் போட்டால் தான் கொஞ்சமாச்சும் என்னுடைய லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ வேறவே இதெல்லாம் செட் ஆகாது. நீயும் ஹையர் ஸ்டடீஸ்க்காண்டி ஏதாச்சும் பண்ணு.
ஏய் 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 என்ன வேணா சொல்லு, நானே இருக்கிற மொத்த அரியரையும் கிளியர் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆமா ம் சரி ஓகே, விருப்பம்.
ஆ ஆமாம், ராக்கி அண்ணா என்னாச்சு?
அவன் கிடக்கான் பைத்தியக்காரன்.
ஆ ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அந்த சாரு பிள்ளை அவன் கூடயே இருக்கணும்னு நினைச்சு அந்த பிள்ளை எல்லாரையும் விட்டுட்டு அவன் வேலை செய்யற ஆஃபீஸ், ஐ மீன் எங்க ஆஃபீஸ்க்கே வரணும்னு நினைச்சு அவன் கிட்ட எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா சார் ஓவரா பிகு பண்ணிக்கிறாரு. அவர் தான் மேனேஜர் ஆச்சுல்ல, அப்படிதான் பிகு பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன்.
சி, ராக்கி அண்ணாக்கு ஒன்றும் அந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்காது, வாய்ப்பே இல்லை. அவர் சொன்னார்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்.
ஆமாடி ஆமா, எவன் சொன்னாலும் கேளு, நான் சொன்னா மட்டும் கேட்காத.
நீ உருப்படியா சொன்னா கேட்கலாம். நீ எப்ப பாரு குழந்தை பெற்றுக்கிறத பத்தி மட்டும் தான் பேசுற. நம்மளுக்கே ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட்ஸ், இதுல இது வரவா?
ஜெனிஃபர், குழந்தை ஜெனிஃபர்.
அது வரும்போது வரட்டும் கார்த்தி, இப்போதைக்கு அதை பத்தி யோசிக்க வேண்டாம்.
சரி விடு.
ம் அது என்ன ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, சொல்லுங்க.
அத சொன்னனே, அவன் ஓவரா பேசி அந்த பிள்ளைய வேலைக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டான் அப்படி இப்படின்னு பேசிட்டான். பட் ஆனா வேகன்சி இருக்கு, அவன் நாளைக்கு இன்டர்வியூக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். நாளைக்கு வந்தாதான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு, வேலைக்கு எடுப்பானா இல்ல விரட்டி விடுவானான்னு.
ச்சே, ராக்கி அண்ணா நான் வேலைக்கு போறதுக்கே உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களே, இவ்வளோ வேலைக்கு போகக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க?
வேற எதுவும் இல்லை, அந்த பொண்ணோட அப்பா தான் காரணம்.
அந்த பொண்ணோட அப்பாவா? புரியல.
ஏய், அவன் அப்பா அந்த பிள்ளைய நல்லா தங்கத்தட்டுல வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனான்.
அந்த பிள்ளை என்ன கேட்டாலும் அடுத்த நிமிஷம் வந்து இருக்கும். ஆனா இவனுக்கு நல்ல வேலை தான், சேலரி தான். பட் ஆனா அந்த பிள்ளைய அந்த அப்பா பாத்துக்கிட்ட அளவுக்கு இவனால பாத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்செக்யூரிட்டி. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா என்னெல்லாம் கொடுத்தாரோ அதை இவனும் கொடுக்கணும்னு நினைக்கிறான். அதுதான் காரணமே. அந்த பிள்ளைய அவங்க அப்பா வேலைக்கு அனுப்புனாரு. பட் ஆனா அது அவளோட சந்தோஷத்துக்காண்டி. இவன் வேலைக்கும் அனுப்பாம இவளை நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறான்.
ஓ சரி சரி. அந்த பொண்ணு வேலைக்கு போனால் ஹாப்பியாக இருப்பானா, போகலாம்ல?
பட் ஆனா இப்போ அவ வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது இவனோட ஸ்டேட்டஸ் அப் பண்றதுக்காண்டி மட்டும்தான், அவளோட சந்தோஷத்துக்காண்டி இல்லை. அதுவும் இல்லாம ஆஃபீஸ்ல ரொம்ப ப்ரெஷர், நாலஞ்சு புது ப்ராஜெக்ட் வேற வந்திருக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்டை முடிக்கவே முடியல, ரொம்ப தலைவலியா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வாங்குறதுக்கே நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் போய்கிட்டு இருக்கு. இவ வந்து அங்கே ஹேண்டில் பண்ணுவாளா இல்லை பண்ண மாட்டாளான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பயம். அதனாலதான்.
ம் சரி சரி.
ஓய் பொண்டாட்டி.
ம் அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். ஆமாம், விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா ரகு? வெளியே எல்லாரும் இருக்காங்க, என்ன நினைப்பாங்க?
ம் என்ன நினைப்பாங்க? சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
சரி போங்க ரகு, நீங்கள் எப்போ பாரு இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடி வாங்க போறீங்க பாருங்க.
வாங்க தான் வந்திருக்கேன், அடி இல்ல வேற ஒண்ணு.
வேண்டாம், வெளியே எல்லாரும் இருக்காங்க, சத்தம் போட்டா அசிங்கமாயிரும்.
சத்தமே வராம இருந்தா?
சீ.
சீ இல்லம்மா, ம் நான் சொல்லித்தரேன்.
ரகு, உங்களுக்கு என்ன ஃபைல் எடுத்து கொடுக்கணும் அதை மட்டும் சொல்லுங்க, நான் எடுத்து கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கேன். எனக்கு உண்மையாகவே வேலை இருக்கு, தள்ளிவாங்க. உங்க கூட நின்றுக்கிட்டு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆமாம்.
இல்ல இல்ல என் கண்ணை பார்த்து சொல்லு.
இல்லை இல்லை. கண்ணெல்லாம் பார்க்க முடியாது. கண்ணை பாரு, மூக்க பாரு, வாயை பாருன்னுட்டு அப்புறம் எங்கே வந்து முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் நைட் வச்சுக்கலாம்.
அனு.
ம்
அனு.
இதுக்கு மேலே அனுனிங்கன்னா அடிச்சிருவேன் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன உங்களுக்கு என்ன வேணும்? இஷ்டம் தானே?
சரி சிரிடி, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போடி. காலையில இருந்து அங்க கொஞ்ச நேரம் இங்க கொஞ்ச நேரம் ஓடிக்கிட்டே இருக்க. வந்த நேரத்துல இருந்து பேசவே முடியல. அதுக்காண்டி தான் கூட்டிட்டு வந்தேன். மற்றபடி நீ என்கிட்ட எதுவும் தரவும் தேவையில்லை, நான் உன்கிட்ட எதுவும் கேட்கவும் போறதில்ல. போதுமா?
உண்மையாவா? என்கிட்ட பேசணும்னா கூட்டிட்டு வந்தீங்க?
அப்போ வேற எதுக்கு கூட்டிட்டு வருவாங்கன்னு மேடம் நினைச்சீங்க?
நான் எதுவும் நினைக்கலையே. நீங்க நினைச்சதுக்கு தான் நானும் நினைச்சேன்.
ம் சரி சரி. என்கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு வேற எதுவும் இல்லையா?
ம் இருக்கே, நிறைய இருக்கு.
என்ன?
என்னையும் கல்யாணம் பண்ணீங்க?
ஐயோ, இந்த கேள்வியை நிறைய வாட்டி கேட்டுட்டேன். என்னை ஏன் கல்யாணம் பண்ணீங்க, என்னை ஏன் விட்டுட்டு போல, என்னை ஏன் பிடிச்சிருக்கு?
ஆனா இதுக்கு எதுக்குமே நீங்க பதில் சொல்லவே இல்லை.
ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் பதில் தெரியாதானு. பிடிச்சிருக்கு அவ்வளோதான். உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன ஆனாலும் இவ்வளோ கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு காரணம் தான். போதுமா? ம்
எனக்கு புரியல ரகு, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய ஆம்பளைங்க மாறிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு திகட்ட திகட்ட லவ் அப்படி அள்ளி அள்ளி தர மாதிரி எனக்கு தோணுது.
அப்படியா?
சத்தியமாக சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு லவ் பண்ணும்போது கூட நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் அவ்வளோ என்ன நல்லா பார்த்துக்கிறீங்க. ஆனால் என்னால் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், அப்படி தானே?
லூசு, உன்னால எனக்கு என்ன கஷ்டம்? அப்படியெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
இல்லை ரகு, என்னால் உங்களுக்கு கஷ்டம்தான்.
பைத்தியம் மாதிரி பேசாத, அடிச்சு பல்ல உடைச்சிருவோம் பார்த்துக்கோ. ஆமா, உன்னை ஹாப்பியா வச்சிருக்கனா அது மட்டும் போதும். நான் ஜெயிக்கணும்னா நீ வேணும், நீ மட்டும் போதுமா? ம், என் கூட மட்டும் இரு அனு, வேற எதுவுமே எனக்கு தர வேண்டாம் நீ, புரிஞ்சுச்சா? ம், எப்பவும் என் கூடவே.
உங்கள் கூட தான் இருப்பேன், வேற எங்கே போவேன்? உங்களை விட்டால் போகிறதுக்குலாம் எனக்கு வேற எங்கேயும் போக முடியாது.
ஆ, பொய் சொல்லாத. ம், வேண்டான்னு சொல்லி உன் அம்மா வீட்லயே இருந்தவ தானே நீ?
அது அது வந்து
அண்ணனை கூப்பிட்ட உடனே பின்னாடியே வந்துட்ட. ம் அனு, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. ஆனா பிடிச்சிருக்குன்னு நீ சொல்ற. இதை விட பெரிய வீடா, சொந்த வீடா உனக்கு உனக்காண்டி நான் கட்டுவேன். இப்போதைக்கு வாடகை வீட்டில தான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். ஆனா உன்னை கூடிய சீக்கிரத்துல சொந்த வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு வைப்பேன். நான் ஜெயிப்பேன் அனு. ம், உனக்காண்டி நீ என் கூட மட்டும் இரு, வேற எதுவுமே வேண்டாம், போதும். எதுவுமே வேண்டாம், நீ மட்டும் போதும் எனக்கு.
உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கும். சொந்த வீடு வாடகை வீடு அப்படிலாம் இல்லை, உங்கள் கூட இருக்கணும். எந்த வீடாக இருந்தாலும் சரி, அது எனக்கு போதும். புரிஞ்சுச்சா? ம் நீங்கள் எப்படி என்னை எந்த இடத்துல விட்டு கொடுக்காம இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களையும் நான் எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது ரகு, விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அது மட்டும்தான் என்னோட ஒரே ஒரு ஆசை, கடைசி வரைக்கும் உங்க கூட இருக்கணும், அவ்வளோதான் ரகு. எனக்கு வேற எந்த ஆசையும் இல்லை. சொந்த வீட்டில் இருக்கணும், இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கணும், அதை வாங்கணும் இதை வாங்கணும்லாம் எனக்கு எந்த ஆசையும் இல்லை. உங்க கூட இருக்கணும், அது மட்டும் எனக்கு போதும். நல்லா பார்த்துப்பீங்கல்ல?
கண்டிப்பா.
<laughs>